ஓம் சண்முகபதயே நமோ நமக. ஓம் சண்முகபதயே நமோ நமக. ஓம் சத்குருபதயே நமோ நமக. ஓம் சத்கிரீடபதயே நமோ நமக. ஓம் சத்கோணபதயே நமோ நமக. ஓம் சத்கோஷபதயே நமோ நமக. ஓம் நவநிதிபதயே நமோ நமக. ஓம் சுபநிதிபதயே நமோ நமக. ஓம் வரபதிபதயே நமோ நமக. ஓம் சுரபதிபதயே நமோ நமக. ஓம் நடச்சிவபதயே நமோ நமக. ஓம் சரட்சபதயே நமோ நமக. ஓம் கபிராஜபதயே நமோ நமக. ஓம் தபராஜபதயே நமோ நமக. ஓம் விகபரபதயே நமோ நமக. ஓம் புகழ்பதயே நமோ நமக. ஓம் ஜெயஜயபதயே நமோ நமக. ஓம் நயனபதயே நமோ நமக. ஓம் அஞ்சலபதயே நமோ நமக. ஓம் குஞ்சரீபதயே நமோ நமக. ஓம் தன்வீபதயே நமோ நமக. ஓம் மண்டபதயே நமோ நமக. ஓம் அஸ்திரபதயே நமோ நமக. ஓம் சஸ்திரபதயே நமோ நமக. ஓம் சஷ்டிபதயே நமோ நமக. ஓம் இஷ்டிபதயே நமோ நமக. ஓம் அபேதபதயே நமோ நமக. ஓம் சுபோதபதயே நமோ நமக. ஓம் யோகபதயே நமோ நமக. ஓம் மயூரபதயே நமோ நமக. ஓம் பூதபதயே நமோ நமக. ஓம் வேதபதயே நமோ நமக. ஓம் புராணபதயே நமோ நமக. ஓம் பிராணபதயே நமோ நமக. ஓம் பக்தபதயே நமோ நமக. ஓம் முக்தபதயே நமோ நமக. ஓம் அகாரபதயே நமோ நமக. ஓம் அகாரபதயே நமோ நமக. ஓம் அகாரபதயே நமோ நமக. ஓம் விகாசபதயே நமோ நமக. ஓம் ஆதிபதயே நமோ நமக. ஓம் பூதிபதயே நமோ நமக. ஓம் அமாரபதயே நமோ நமக. ஓம் குமாரபதயே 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 நமோ நமக. ஓம் சக்திவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு. ஓம் அசுரமர்த்தனாய யோகாய யோகாதிபதியே சாந்தாய சாந்தரூபிணே சிவாய சிவநந்தனாய சசிப்பிரியாய சர்வஜான இருதயாய சண்முகாய ஸ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் சம் சோரவே கங்காளாய சாராரூபிணே சிவராஜாய சுப்பிரமணியாய நமக. சுப்பிரமணியாய நமக. சுப்பிரமணியாய நமக. இப்போ எல்லாருடைய பிரார்த்தனையை நிறைவேறதுக்காகவும் எல்லாருடைய நன்மைக்காகவும் அம்மா உட்காருங்க. என்னதாம்மா உட்கார், பின்னாடி உட்காரவா? எல்லாருடைய நன்மைக்காகவும் எல்லாருடைய பிரார்த்தனை நேரங்கிறதுக்காகவும் இந்த ஸ்லோகம் சொல்றது. ஓம் சத்தம் வரல. ஓம் கார்த்திகேயாய சஷ்டி மம இருதயவாசாய சரவணபவாய சிந்தித சர்வ காரிய அனுகூலம் சித்தய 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 ஸ்வாகா. வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஸ்ரீ பாம்பன் குமரகுருதாஸ் சாமிகளுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஸ்ரீ பாம்பன் குமரகுருதாஸ் சாமிகளுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. எங்க எங்க தீபாவளி ஆரம்பிச்சு அப்படியே எல்லாம் தயவுசெய்து அமைதியா உட்காருங்க. இந்த தீபாவளி ஆரம்பிப்பாங்க. ஏ சவுண்டு பேசுங்க. எல்லாரும் அமைதியா உட்காருங்க. அப்படியே வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு. அங்க தீபாவளி வருதான், இங்க தீபாவளி வருதான். உட்காருங்க அப்படியே எல்லாரும். யார்ப்பா சங்கு உட்கார்றது? யார் சங்கு உட்கார்றது? வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பாம்பன் குமரகுருதாஸ் சாமிகளுக்கு. இப்போ திருமணமாகி நம்முடைய மகாதேவி மடத்தினுடைய அன்பர் திருமணத்துக்கு யாருக்கும் போக முடியாத ஒரு சூழ்நிலை. எல்லாருடைய சார்பு இருந்தால் அவன் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணி இருக்கிறோம். அவன் நலமுடன் வளமுடன் வாழ நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க. இப்போ இந்த சீர் செனத்தின்னு சொல்றாங்களே, அது என்ன விளக்கம் யாருன்னா சொல்றாங்களா? சீர் செனத்தி கொண்டாந்தேன்னு சொல்றாங்க இல்லைங்களா? சீர்னா இறைவனுடைய அருள், சினைத்தி அப்படின்னா குழந்தை பெற்றக்கூட தகுதியாக உள்ளவளா கொண்டாந்த. சீர் செனத்தின்னா வண்டி நிறைய கட்டிலு, பீரோ, ஒரு டிவி எக்ஸ்ட்ரா, ஃப்ரிட்ஜு இதெல்லாம் இல்லை. சினைத்தி அவர் குழந்தை பெற்று தகுதி உள்ளவளாக கொண்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு அர்த்தம். அது அவன் வெறும் குழந்தை பெற்று அப்புறம் வரும்போது அடுத்த வருஷம் வரும்போது ஆண் மகனோட பாம்பன் சாமியோட போய் வச்சு இங்க வந்து நீங்க எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு. அடுத்த கோரிக்கை உங்களுடைய எல்லாருடைய திருவடியை தொட்டு வணங்கி கேட்டுக்கிறோம். இப்போ எல்லாரும் தெய்வீகமா இருந்தீங்க, தெய்வீக நாமத்தை சொன்னீங்க, தெய்வத்தமா தெய்வமா இருக்கிறீங்க. அந்த தெய்வீக நினைவோட கலைஞ்சு போனீங்கன்னா நல்லா இருக்கும்.
நாதவிந்து கலாதி நமோ நம வேதமந்திர நமோ நம ஞான பண்டித சுவாமி நமோ நம நாம சம்புகுமார நமோ நம. போகமண்டலி பாலா நமோ நம. நாகசந்தமயூரா நமோ நம. பரகூரே சேதமண்ட வினோதா நமோ நம. வீரகிங்கிணி பாதா நமோ நம. தீர சம்பிரமதீரா நமோ நம. கிரிஜாதே தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பரலீலா நமோ நம. தேவகுஞ்சரி பாதா நமோ நம. அருள்தாராய் நீதலும் பலகோலார பூஜையும் சோதரும் குண ஆச்சார நீதியும் கீழமும் குரு சீர்பாத சேவையும் மறவாதே. ஏரலம் புகழ்காவேரி ஆரினை சோழமன்னன் மனோகர ராஜகம்பீர நாடாளுநாயக வயலூரா ஆதரம் பயில் ஆரூர தோழமை சேத கொண்ட சரோடே முன்னாயன ஆடல்வன் பரிநீரேறி மாதையிலேகி ஆதி அந்த உலகாது பாடிய சோழ கொங்குரையாவோ நமாடமே ஆரினந்துடி வாழ்வார தேவர்கள் பெருமாளே. தீபமங்கள ஜோதி நமோ நம. தூயம்பலீலா நமோ நம. தேவகுஞ்சரி போகா நமோ நம. அருள்தாராய். ஏழுமலையாடு பேசும் கூடுபடியாக கூடுபடியாக மாறுபடு சூழலை வள்ளியனாக்குடர் ஆதியநாதம் அமர்ந்த பெருமாளே. புத்திரே அமுதனுக்கு ஆரே அமுதனுக்கு.